சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. ஆமேன். இந்த சம்பவத்தில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமும் சாராளும் கணவன் மனைவி. அவங்க வந்து கேராரில் ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்த வந்து அபிமெலேக் என்பவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல வந்துட்டு போகும்போது ஆபிரகாம் மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, எகிப்தில் சொன்னது போலவே சாராளை வந்துட்டு தன்னுடைய சகோதரி என்று சொல்லிவிடுகிறார். அப்படி சகோதரி என்று சொன்ன உடனேயே என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த அபிமெலேக்கு சாராள் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு சொல்லி தனக்கு மனைவியாக்கி கொள்ளும்படியாக கூட்டிக் கொண்டு போய்விடுகிறார். அப்போ தேவன் என்ன செய்கிறார்? இந்த அபிமெலேக்கை எச்சரிக்கிறார். எச்சரிக்கும் போது அந்த அபிமெலேக்கு சொல்லுகிறார் ஆண்டவர்கிட்ட, உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். பாருங்களேன், அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உத்தம இருதயத்தோட இதை நீ செஞ்சதுனால, நீ தெரியாம இதை செஞ்சதுனால, அறியாம செஞ்சதுனால நான் உன்னைய வந்து எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னைய தடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். எவ்வளோ ஒரு பெரிய வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார் பார்த்தீங்களா? அப்போ இந்த வார்த்தையின் மூலமா ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்னா, உத்தம இருதயத்தோடு கூட நாம் ஏதாவது ஒரு காரியத்தை தவறாக செய்து விட்டால் கூட அந்த காரியத்தில் நம்ம என்ன செய்து விடாதபடிக்கு, விழுந்து விடாதபடிக்கு, அதில் இருக்க பாவத்தில் நம்ம வந்து விழுந்து விடாதபடிக்கு தேவன் நம்மை தடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ நம்ம எதை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இருதயத்தில் இருக்கிற உத்தமத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்ம பாவம் செஞ்சிடக்கூடாது, ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சிடக்கூடாது, பாவம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பயந்து பயந்து வாழுகிற அனுபவத்தை தேவன் விரும்பவே இல்லை. நம்மக்கிட்ட, அவருடைய பிள்ளைகள்கிட்ட அப்படிப்பட்ட பயத்தை தேவன் விரும்பவே இல்லை. அதற்கு பதிலாக உங்க இருதயத்தை தேவனுக்கு முன்பதாக உத்தமமாக நீங்க காத்து கொண்டீங்கன்னா தேவனே என்ன செய்வாராம், நம்ம அறியாம போய் ஒரு தவறான ட்ராக்ல விழுந்து விட நம்ம போயிட்டாலும் ஆண்டவர் என்ன செய்வாராம், நம்ம விழுந்து விடாதபடிக்கு நம்ம என்ன செய்வாராம், பாதுகாத்து கொள்வாராம். எப்படி இந்த அபிமெலேக்கை பாதுகாத்து கொண்டாரோ, அவருக்கு விரோதமாக பாவம் செய்து விடாதபடிக்கு அபிமெலேக்கை தேவன் இந்த இடத்துல பாதுகாத்திருக்கிறார். அதே போல உங்களையும் என்னையும் கூட உத்தம இருதயத்தை மாத்திரம் நம்ம காத்து கொண்டா போதும், பாவம் செய்யாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்த ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு தவறான காரியங்களை ஈடுபட்டு விடாதபடிக்கு, அந்த காரியங்களை ஈடுபட்டது நிமித்தமாக பெரிய பெரிய சாபங்கள் நமக்கு வந்து விடாதபடிக்கு, ஆபத்து வந்து விடாதபடிக்கு தேவன் என்ன செய்வாரா, நம்மை பாதுகாத்து கொள்வார். அப்ப நம்ம எதை நமக்குள்ள பாதுகாத்து கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, உத்தம இருதயத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பயந்து பயந்து வாழுகிற அனுபவம் இல்லை, நம்மளா நம்மளை ஓவர் கம் பண்ணி வாழுகிற அனுபவம் இல்லை. உத்தம இருதயத்தோடு கூட என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு யோசேப்பு எப்படி ஒரு உத்தம இருதயத்தோடு இருந்தார் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உத்தம இருதயமும் தீர்மானமும் நமக்குள்ள இருக்குமானால், நாம் அறியாம சில இடத்துல அறியாமையினால செய்கிற தவறுகள்ல கூட தேவன் என்ன செய்ய விட மாட்டார், நம்மை மாட்டிக்கொள்ள விட மாட்டார். அந்த காரியத்தில் நம்ம என்ன செய்ய விட மாட்டார், பாவம் செய்து பாவத்துக்குள்ள அமிழ்ந்து போக தேவன் நம்மளை விட்டு தர மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் ஆராதிக்கிற நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார் தெரியுமா? உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால உத்தம இருதயத்தை மாத்திரம் உங்களுக்குள்ள காத்துக்கொள்ளுங்க. நான் தேவனுக்கு விரோதமா பாவம் செய்ய மாட்டேனுங்கிற தீர்மானத்தை உங்களுக்குள்ள நீங்க காத்துக்கொள்ளுவீங்கன்னா, நம்மளை எந்த இடத்துலையும் தேவன் விட்டு கொடுக்காம நம்மளை பாதுகாத்து நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு ஆபத்தும் நேரிடாதபடிக்கு நடத்துவதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசப்பா, நாங்கள் அறியாமல் கூட எந்த பாவத்திலையும் விழுந்து விடாதபடிக்கு நீர் எங்களை தடுத்து பாதுகாத்து நடத்த வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்கான உத்தம இருதயத்தை நாங்கள் எங்களுக்குள்ள எப்பொழுதும் காத்துக்கொள்ள அப்பா ஸ்தோத்திரம், எங்களுக்கு கிருபையை தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உத்தம இருதயத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. எங்கள் இருதயத்துல காணப்படுகிற உத்தமத்தை தேவன் பாதுகாத்து கொள்ளுவீராக. அதை நிமித்தம் நாங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு தவறுகளுக்குள்ளாகவும் சிக்கல்களுக்குள்ளாகவும் பாவங்களுக்குள்ளாகவும் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தேவன் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.